இன்னைக்கு ஒரு பிடி சூப்பரான சிக்கன் சமை. ரொம்ப நாள் கழிச்சு இயற்கையான தென்னந்தோப்புக்குள்ள சூப்பரான சிக்கன் கிரேவி செய்ய போறோம்.
ஒரு தரமான Kilo mutton chicken,
ஏ மட்டன் சிக்கன், சிக்கன்
ஒரு கிலோ கோழி சிக்கனு, ஆச்சி இஞ்சி பூண்டு விழுது, மட்டன் சிக்கனு.
மட்டன் சிக்கனா? சுத்தம் பண்றியா நீ மனோஜ்? பரவாயில்லையா?
பரவாயில்ல.
பரிசு கொடுக்கலாமா?
வீடியோ எடுங்க.
காட்டுக்கு நடுவில் ஒரு தரமான சாப்பாடு.
சூப்பராக இருக்கு.
என்ன மனோஜ், கறி வந்துருச்சா? ஊத்துறோம். அவ்வளோதான், இறக்கியாச்சு.
ஒரு இலையை எடுத்துட்டு வந்திருக்கீடா.
டேஸ்டா இருக்கு.
நீ இல்லை போய் நடுவில் கோடு சொல்லவே இல்லை. நீங்க நான் சொல்லி எடுத்து வந்துருக்கேன்.
டேய், உன்னை யார் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் காலேஜ் போக சொன்னா? ம் டேய், எண்ணெயை ஊத்துடா மனோஜ்.
ம் இது விற்க
டேய் சிரிக்காதடா. டேய்
கத்தி கத்தி ஆ ஆ ஊற்றவா?
காட்டுறா, ஊத்துறா ஊத்துறா, சும்மா ஊத்துறா.
ஊத்துடா.
ஏய் ஏய் கருப்பா விடுறாங்க, சும்மா ஊத்திடுறா எல்லாரும்.
டேய் டேய்
நீ இருக்கிற நீ எவ்வளோ நல்லா ஊற்றி கும்பும்டா. என்ன கொழுப்பா சாட்டு
டேய், கை நடுங்குது.
ப்ரோ, இதை கையில் வச்சுக்கோங்க, சொல்லும் போது போடுங்க.
எல்லா ஒன்றும் எல்லா ஊற்றி இன்னும் ஊற்றுவா?
ஊத்து, வேற என்ன வச்சிருக்க?
மனோஜ், ஏய் வேற யாரா ஊத்தாரு, அவ்வளோண்டா. அதெல்லாம் அப்புறம் பண்ணணும்டா, இருடா.
வேற எதுவும் இல்லை.
உப்பா அது?
அடுத்து இந்தா வெங்காயத்தை இந்த ஒரு இப்படி பிச்சு பிச்சு தனித்தனியாக போடணும், அடுக்கி வச்சிருக்கேன் பாரு, ஓகேவா?
ஆ போட தெரியும்.
போட தெரியுமா?
இரு இரு இரு, இப்போ போட்டுறாத, என்ன காயட்டு.
டேய் டேய், ஹாய் சொல்றா. டேய், வீடியோ
இப்போ எங்கே வெங்காயத்தை கட் பண்ண போகிறோம்.
கட் பண்ண போறோமா? இப்போ என்ன சமைக்கிறோம் அதை ஃபர்ஸ்ட் சொல்லு.
இப்போ நம்ம வந்து சிக்கன் சமைக்க போகிறோம்.
லைட்டாக ஒரு கருவேப்பிலை போட்டு பாரு ப்ரோ, ஒன்று மட்டும்.
என்ன சிக்கன்?
சிக்கன், கோழி சிக்கன்,
அதான் என்ன சிக்கன்?
ஆஹா, இன்னும் என்ன காயலை, காற்று இங்கிட்டு அடிக்குது ப்ரோ.
கோழி சிக்கன் தெரியும். சிக்கன் கிரேவியா பெப்பர் சிக்கனா?
இந்த சைடு வச்சு விடுங்க, இந்த சைடு.
சிக்கன் சிக்கன் கிரேவி.
இவ்வளோ நேரம் எங்கே போன? ஆ, இலை வாங்க.
ம் இலை
ஐயோ ஆமாம் தெரியும், இலை வாங்கணும் தெரியும்.
இதா இப்போ நல்லாவே ஞாபகப்படுத்தினேன். போயிட்டு வாடா மனோஜ், போடுறா.
ஏ இரு ப்ரோ, நான் சமைக்கிறேன்.
போடா, போயிட்டு வாடா. டேய் போயிட்டு வாடா, இலையை மட்டும் வாங்கிட்டு வாடா.
எங்கே வாங்க?
இதாங்க
ஏய் அறுத்துட்டு வாடா இந்த எங்கனக்குள்ள.
இந்தா இங்கே இருக்கும்ல, அறுத்துட்டு வந்துடுவோம். இந்தா சொல்ல பிடிங்கிக்குவோம்.
போட சொல்லுவா தெரியும்.
போட.
எங்க ப்ரோ, எங்க இருக்கா மனோஜ்? உரிச்சு உரிச்சு அடி போடு தண்ணி.
போடுவா மனோஜ்.
பொறுமையாக போடு ப்ரோ, ரெடி பண்ண.
ஏய் ஏன்டா டேய், சின்ன பையன் மாதிரி போடாடா.
ம்
சும்மா அப்படி உரைச்சு போடுறா.
ஏய் எவ்வளோ ஸ்லோவாக போடுறியான்னு பாருங்க தெரியும். கிண்டி விடு ப்ரோ.
கிண்டு வரும் கிண்டு வரும். வெங்காயம் நிறையா போடணும்டா, வெங்காய கிரேவிடா.
அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போடுங்கண்ணே.
டேய் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போட்டாலும் ஒரே இதுதான். மனோஜ், எனக்கு தெரிஞ்சு நீ இலையை பிச்சுட்டு வர்றது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
என்னடா சொல்ற?
ம்
காலையில தெரிச்சிடாமடா, கீழே வச்சு போடுறா.
ஏய் எவ்வளோ ஆமை மாதிரி போடுறியான்னு பாருங்க தெரியும்.
ப்ரோ, அதெல்லாம் நெளிச்சு ஒழிச்சு விடுங்க.
ஓ சுவாகா,
சுவாகவா? டேய்
என்னடா மந்திரம் போட்டுக்கிட்டு இருக்கியான்?
வீடியோ ரீச் ஆகக்கூடாதுன்ட்டு
என்ன
கொஞ்சம் காமெடியாக வருதுன்னு ப்ரோ.
அடி மாடு
கொஞ்சம் காமெடியா இருக்கும், அப்பதான் இதாகும்.
இரு இரு. ஓம் சாக மனோஜ் போன் கிடைக்க கூடாது. ஓம் சாக.
நம்ம மனோஜ் போனு காசு கொடுக்க கூடாது. ஓம் சுவாக கிண்டு ப்ரோ. தென்னந்தோப்பு நடுவில் ஒரு இயற்கையான சமையல். மனோஜ் இலையை எப்படின்ட்டு வருவியானா?
கண்டிப்பா.
ரொம்ப நாள் கழிச்சு இயற்கையான தென்னந்தோப்புக்குள்ள சூப்பரான சிக்கன் கிரேவி செய்ய போறோம்.
ஒரு தரமான ஏய் மதுரா இந்த சிக்கன்ரா, pepper chicken, Madurai pepper chicken.
என்ன மதுரை ஸ்டைலா? Madurai ஸ்டைலில் பெப்பர் சிக்கன் செய்ய போகிறோம். இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும்.
அவ்வளோதான்.
எப்போ டெய்லி போடுவோமா, வருஷத்துக்கு ஒரு வீடியோவா?
ஏய் டெய்லியும்டா.
டெய்லி இனிமேல் வீடியோ வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஐடியா. வாங்க வீடியோக்குள்ள சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டாரு.
1 kilo mutton chicken,
ஏ மட்டன் சிக்கன், சிக்கன் நாட்டுக்கோழி சிக்கன்.
ஒரு கிலோ கோழி சிக்கனு, நாட்டுக்கோழி காட்டு வறுவல் போட்டுட்டுருவா.
ம் போடுங்க. சிக்கன் அவ்வளோதான், கழுவியாச்சு. அங்கேயே கழுவி கொண்டு வச்சேன். மஞ்சத்தூள் போட்டு கழுவுனீங்களா?
ஆமாடா, தெரியுதா இல்லையா?
தெரியுது தெரியுது. தரமாக கழுவி கொண்டு வந்தாச்சு. இவ்வளோ எஃபெக்ட் போடுறோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. இனிமேல் ரெகுலராக வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ஏ நல்லா கிண்டி விடுங்க சரி. மனோஜ் வர்றதுக்குள்ளே சாப்பிட்டே முடிச்சிருவோம் போலயே.
அவ்வளோதான். இப்படிதான் இருக்கா தூக்குறது. கொஞ்சம் லைட்டாக அங்கிட்டு ஏற்றி வைக்கணும் ப்ரோ.
துணி நில்லுங்க சரி
ஓ அங்க இல்ல வாழல.
சொல்லிட்டு போடுங்க.
கொடியிலே இருக்கும்ல. இல்ல லைட்டா இல்ல இல்ல
வேற கடை எங்க இருக்கு?
எவ்வளோ போடுறீங்க?
ஆன் பண்றியா?
ஏய் இவ்வளோ உப்பு போட்டுறாங்க சரி போடுங்க.
போடுங்கடா. உப்பு
கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு இல்லாமல் மனோஜெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
கிண்டு ப்ரோ, சும்மா கிண்டு ப்ரோ.
நல்லா கிண்டி விடு ப்ரோ. நாளைக்கு என்ன அது புறாவா?
கடை எங்க இருக்கு? வேற கடை கடை
என்ன கடை?
நாளைக்கு நாட்டுக்கோழியா?
எல்லா கடை.
காடை.
ஏய் ஆச்சி இஞ்சி பூண்டு விழுது போடுறியா?
ம் இஞ்சி பூண்டை போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. என்ன அது விழுது தமிழ்லையா?
விழுதுடா மனோஜ் விழுகணும்டா.
இலை இல்லைன்ட்டு வரையும் அது ரோய் கண்ணு தெரியாமவே. நல்லா கிண்டி விடு ப்ரோ.
நான் வந்து இல்ல, நான் திருப்பி போயிட்டு வரேன்.
ஏய் பூசியா இருந்தா என்ன எத்தனை மட்டன் சிக்கனு,
ஆ போடுங்க. ம் மட்டன் சிக்கனா?
மட்டன் சிக்கன் பொடி.
ஏய் சிக்கன் பொடி தான் தெரியும், மட்டன் பொடி இல்லை. இவ்வளோ கொட்டி விட்டீங்க.
கிண்டு ப்ரோ.
கிண்டு ப்ரோ நீ வாட்டுக்கா. பெப்பர் பொடி வேணாமா?
பெப்பர் பொடி எங்கடா இருக்கு?
ஏய் பெப்பர் பொடி மட்டும்தான் தெரியும் போடணுமே.
பெப்பரே கொடுக்கலடா. அது கொடுத்துருச்சு.
கொடுத்துருக்கு கொடுத்துருக்கு.
எங்க இருக்கு?
இது இருக்கும் பாருங்க.
அதுக்குள்ளானே இருந்துச்சு.
போதும்டா போதும்டா.
எவ்வளோ நேரம் வத்த விடணும்?
இல்லை ப்ரோ, அடுப்பும் நல்லா எரி ப்ரோ. அவ்வளோதான், வேலை முடியும்.
தண்ணியை லைட்டாக ஊற்றியாச்சு. பெப்பர் பொடி இல்லையா?
திருப்படி இதுவும் தொலைச்சி விட்டாங்களே
மனோஜ் வாயில பொட்டியானா?
ப்ரோ. அடுப்பு ப்ரோ
ஃப்ரேம் சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டாக இருக்குமா?
விரட்டி விட்டுரு.
என்ன மனோஜ், கறி வந்துருச்சா?
இல்லை இல்லை, இன்னும் 10 நிமிஷம் ஆகும். நல்லா கொதிக்க விட்டு வேண்டுவோம்.
டேய், நீயே போய் இலை பிறக்கிறேன்னு போய் ஏதோ போய் சாப்பிட்டு வர்ற. நல்லா கின்றா.
ஏய் வெளியே போமியா, பரவாயில்லையா குழம்பு?
பரவாயில்ல.
பரவாயில்ல, கிண்டு. சோறாக்காம எப்படா மனோஜ் குழம்பு மட்டும் குடிப்ப?
இதான் நம்ம கோழி சிக்கன்.
கோழி சிக்கனா?
நம்ம இதான்
அப்பா இல்லை, நம்ம மாடு சிக்கன் நான் சொன்னாங்க. இங்கே பாடுறா, அதான் இன்னும் டெய்லி வீடியோ வருமா?
டெய்லி இனிமேல் வீடியோ வரும். மறக்காம நம்ம ஐடியா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
என்னது
சப்ளி என்ன சப்ளி
சப்ளை பண்ணிரு.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்க.
என்னது கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்தது என்ன சாப்பாடு வேணுமோ கமெண்ட் பண்ணுங்க.
நல்லா கின்றா. என்னடா கோழி செத்தவே மாதிரி கிண்டிக்கிட்டு இருக்க?
கிண்டா கிண்டா நல்லா வத்துட்டுண்டா ப்ரோ. அவரா கிண்டிக்கிட்டே இருக்காரா?
இது அப்படியே
மேலே ஊத்துறா ஊத்துறா. நல்லா தெரிக்க விடுறியா குழம்பு?
தெரிக்குது மனோஜ், காலு கையில தெரிக்குது.
லெக் பீஸ் ஒன்று எடுத்து போடு ப்ரோ.
4 பேர் உட்கார்ற மாதிரிடா.
மன சுத்தம் பண்றியா நீ?
ஏய் அங்கிட்டு கறியா இருக்குடா மனோஜ்.
சுத்தம் பண்றியா நீ?
இந்தா இருக்குல்ல, இந்த இடம், இந்தா இருக்குல்ல, எவ்வளோ பெரிய இடம்.
இங்க எனக்குள்ள கங்கு கொஞ்சம் வந்துடா அப்புறம் சோத்துக்கு.
சுத்தம் பண்றியா நீ மனோஜ்? பரவாயில்லையா?
பரவாயில்ல.
பரிசு கொடுக்கலாமா?
வீடியோ எடுங்க. அத
டேய் என்னடா வீடியோ காண்டி வேர்வையா?
அப்படி அந்த
அது
எல்கேஜி பண்ணுவால
டேய் சுத்தம் பண்றா நீ.
சுத்தம் சோறு போடும், சுகாதார குழம்பு வைக்கும், அரசாங்கம் அப்பளம் விற்கும்.
இங்க ஒரு அப்பளம் வைக்குமா?
சுத்தம் சோறு போடும், சுகாதாரம் குழம்பு வைக்கும், அரசாங்கம் அப்பளம் வைக்கும்.
டேய்
சூப்பரா வந்துட்டானா டேய் மனோஜ். என்ன கல்லெல்லாம் கிடக்கு வர்றா உட்கார இடத்துல.
சூப்பரா மனோஜ், உனக்கு ஒரு லெக் பீஸ் ஃப்ரீடா.
மனோஜ் என்சிசில இருந்தியாடா?
ஆ
என்சிசில
சென்சி ஸ்கவுட்டு ஸ்கவுட்டு
ஏய் ஒண்ணுன்னா 9 மாதிரி ஏந்திரியா.
ஏ ஸ்கவுட் அந்த இது இல்லை ப்ரோ. எப்படி சொல்றீங்க?
வெந்துருச்சா
தரமா வந்துருச்சுடா.
மனோஜ்? கொஞ்சம்
சும்மா சொல்லு ப்ரோ.
மனோஜ் இந்தா சாப்பிட்றா.
நல்லா இருக்கா? ஓவா,
எப்படா இருக்கு?
சூப்பர்.
டேஸ்டா?
வேற மாதிரி.
ஒரு இலையை போய் பிடிங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆன் பண்ணுறியா? போதும் டேய், விட்றா விட்றா.
அவ்வளோதான், இறக்கியாச்சு.
ஒரு இலையை எடுத்துட்டு வந்திருக்கியடா.
டேஸ்ட்டாக இருக்கு.
நீ இளப்ப நடுவில் கோடு கோடா கிழிஞ்சிருக்கு.
இங்கே பாருங்க, இவன் தான் ஒரு இலையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அறிவுன்றதே இல்லை. ஒரு இலை இந்தா ஊன்றியா?
It's me.
It's மீயா?
ஏய் இதுல இங்கிட்டு வாடா, தள்ளி வாடா.
இதாண்டா மனோஜ் பெரிய இலை இது பண்ணுறானே.
எல்லாமே கிழிஞ்சிருக்கு நடுவில், உள்ளே போனோம்.
போடா, நான் வாழை மரத்தில் என்ன ஒரே ஒரு இலை தான் இருக்கா?
ஏய் கொஞ்சம் மிஸ்ஸு. இந்த லக்கியா இருக்கு. என்ன சொனக்கா
நல்லா இருக்கு. என்ன மனோஜ் டேஸ்ட்டு பிடிச்சிருக்கா?
ம் ம் சூப்பர். ம் சூப்பராக இருக்கு. வேறு
சட்டி அப்படியே வைப்பிடுவோம் மனே, கொண்டு விட்டோம்.
சுட்டு இருக்கு.
அது பொரட்டாக்கு.
நாய் வந்துருச்சு. ஸோ அவ்வளோதான், பரோட்டாவோட
ஆ ஓகே ப்ரோ. இப்போ இது ஆ
கட் பண்ணுங்க ப்ரோ. அப்படியே பின்னாடி போ, இருங்க. இன்னைக்கு ஒரு பிடி சூப்பரான சிக்கன் சமையல் எப்படா இருக்கு?
காட்டுக்கு நடுவில் ஒரு தரமான சாப்பாடு.
சூப்பராக இருக்கு. இயற்கை சமையல்.
அதுவும் மண் சட்டியில
மாடு கத்துது.
ஆ
ஒன்றும் இல்லை.
போயிட்டு வரியா சும்மா கல்லு?
எதுக்கு என்ன ப்ரோ?
டேஸ்ட் சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். டெய்லி இனிமேல்
வேற மாதிரி
நம்ம
இதே ஸ்பாட்டு தான், சூப்பர் ஸ்பாட்டு. டெய்லி ஒரு ஒரு வீடியோ வரும். இன்னைக்கு பிளானே இல்லாமல் வந்துட்டோம், அதான் பரோட்டா வாங்கிட்டு வந்துட்டோம். நாளையிலேருந்து சோறு இங்கேயே அடிச்சிருவோம்.
நாளையிலேருந்து சோறு குழம்பு எல்லா வரை குழம்பும் வரும்.
ரசம் எல்லாமே வந்துடும் நாளைக்கு.
மறக்காம வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் மட்டும் பார்த்து முடிச்சிருவோமா வீடியோவா?
முடிச்சிடும்.
வாங்க, நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். ம் வா ப்ரோ.
ம் ஸ்டாண்டு ஏன் கடை வாங்கிடுவோமாடா?
ம்
ஆ.
ஸ்டாண்டு.
வா ப்ரோ.